அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா முதல் இரண்டு பருவங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த கிளாஸில் மூணாவது பருவம். இந்த மூணாவது பருவத்தில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து காந்தவியல். ஸோ காந்தவியலிருந்து கேள்விகள் வந்து வாய்ப்பு வந்து குறைவு தான். ஸோ இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், ஓகேவா? ஸோ காந்தவியலேருந்து கேள்விகள் வந்து அதிகமாக கேட்கல, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஸோ காந்த தன்மையோட தாது எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா மேக்னடைட் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை காந்தம் என்பது மேக்னடைட். ஸோ காந்த தன்மை உள்ள பொருட்கள், காந்த தன்மையற்ற பொருட்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். எந்தெந்த பொருள்லாம் காந்தம் ஈர்க்குதோ அது வந்து காந்த தன்மையுடைய பொருள்கள். இதில் பாருங்க, இரும்பு, நிக்கல், கோபால்ட். ஒரு இது காந்தத்தை வந்து நம்ம தடையின்றி தொங்க விட்டோம்னா அது வந்து வடக்கு தெற்காக நிற்கும். ஸோ காந்த ஊசியை பயன்படுத்தி திசையை என்ன பண்ண முடியும், அறிய முடியும். ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இது எது வடக்கு எது தெற்கு நமக்கு தெரில அப்படின்னா நம்மள்ட்ட காந்த ஊசி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம நிறுத்தினோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இது இது ஒரு ஸ்பெஷல் தானே நினச்சி பாருங்கள், வடக்கு தெற்காக தான் நிற்கும் அப்படின்னா அதை வச்சு நம்ம திசையை எழுதிக்கலாம். ஸோ காந்தத்தின் திசை காட்டும் பண்பினை முதன்மையில் கண்டறிந்தவர்கள் சீனர்கள். காந்தம் துருவங்கள் நமக்கு தெரியும். நார்த்து சவுத்து, சவுத்து நார்த்துனா ஈர்க்கும். ரெண்டு காந்தத்தை ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சோம்னா ஒட்டும், ஒரே ஸ்பேஸ் வச்சோம்னா என்ன ஆகும், விளக்கும். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான என்னது பண்புகள். நம்ம காந்தத்தை வந்து நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம். காந்தம் தான் நிறைய எலக்ட்ரானிக் டிவைஸில் என்ன ஆகும், யூஸ் ஆகும். ஸோ ஸ்பீக்கர்லாம் பார்த்துருப்போம், என்ன இருக்கும், காந்தங்கள் இருக்கும். காந்தத்தை யூஸ் பண்ணி electric E M F, electro magnetic force create பண்ணுவாங்க. காந்த தன்மை இழந்துட காரணம் அப்படின்னா, ஒரு காந்தம் இருக்குது அப்படின்னா தூரத்துலேருந்து போடுறோம் இல்லை தட்டுறோம் அப்போல்லாம் சில நேரத்தில் திடீர்னு காந்தம் என்ன பண்ணாதுன்னா ஈர்க்காமல் போயிடும். புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ மேக்னெட் அப்படி மேக்னடைட் அப்படிங்கிறது அது ஒரு பொருள் தான். இப்போ மின்சாரத்தை கடத்துமா அது காந்தம்? போட்டுருக்காங்க பாருங்க, கைபேசி, குறுந்தகடு, கணினி எல்லாத்துலேயுமே காந்தத்தை வைத்தால் காந்த தன்மை என்ன பண்ணுமா, இழந்துருமா. ஸோ காந்தத்தை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரெயின் வச்சுருக்காங்க. சீனாவிலலாம் பார்த்தோம்னா மேக்னெட் ட்ரைனிங் ட்ரெயினை பார்த்தோம்னு வச்சுங்களேன், அந்த ரயில்வே தண்டவாளத்துக்கும் ட்ரெயினுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. அந்த இரண்டுக்கும் இடையே உள்ள விலக்கு விசையை பயன்படுத்தியே என்ன பண்ணுறாங்க, அதிவேகத்தில் வாகன ட்ரெயினை வந்து வந்து என்ன பண்ணுறாங்க, இயக்குறாங்க. ஓகேவா? சொல்லியிருக்காங்க பாருங்க, மின்காந்த தொடர்பு வண்டி எவ்வாறு செயல்படுகிறதுனா காந்த ஈர்ப்பு மற்றும் விலக்கு விசைகளை கொண்டு என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. சுற்றுச்சூழலுக்கு உகந்த ரயில் போக்குவரத்து பெருசாக ஒன்றும் கொடுக்கல. அடுத்தது பாருங்கள், நீர். நீர் அப்படிங்கிற பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பாடத்தில் எத்தனை கேள்வி தான் எடுத்திருக்கோம் நம்ம? அஞ்சு கேள்வி தான். பூமியில் உள்ள நன்னீரோட அளவு மூணு சதவீதம். ஸோ என்னதான் பூமி வந்து மூன்று பங்கு நீராலும் ஒரு பங்கு நிலத்தாலும் சூழப்பட்டிருந்தாலும் நன்னீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து மூணு சதவீதம் தான். அதுலேயும் மேக்சிமம் உள்ள தண்ணீர் எங்கே இருக்குன்னா அண்டார்டிகா பகுதியில் பனியாக இருக்குது. ஓகேவா? இது நோட் பண்ணி வச்சுங்க. ஒரு கேலன் அப்படிங்கிறது எத்தனை litre? Three point seven eight five litre.
ஸோ நீர் தேக்கங்களில் உள்ள நீரின் அளவை பயன்படுது டிஎம்சி. ஸோ டிஎம்சியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தௌசண்ட் தௌசண்ட் ஆரம்பிக்கும். ஓகேவா? அணைக்கட்டிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு எந்த அலகால் அளக்கப்படுதுன்னா கியூசெக். இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அலகு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கியூசெக். உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. ஸோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பார்த்தோம்னா புவி தினம். ஸோ மார்ச் இருபது இருபத்தொன்று எல்லாம் நமக்கு தெரியும். மார்ச் இருபது சிட்டுக்குருவிகள் தினம், மார்ச் இருபத்தொன்று காடுகள் தினம், இருபத்தி ரெண்டு நீர் தினம். ஸோ சிட்டுக்குருவி தண்ணி குடிக்கிறதுக்காக காட்டுக்கு போணுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுருப்போம். அன்றாட வேதியியல். ஸோ இது வந்து எப்படின்னா இந்த டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன் அப்படின்னா பயன்பாட்டு வேதியியல், அன்றாட வேதியியல். இந்த வேதியியல் வந்து நம்முடைய வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் பயன்படுது. ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வேதியியல்லாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஓரியன்டான கொஸ்டின் தான் கேள்வி கேட்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ வினிகர் எதுக்கு பயன்படுது? வினிகர் எதுக்கு பயன்படுது? சரி ரைட்டு. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைந்த ஒரு வேதிப்பொருள் ஹெச் டூ ஓ, அதான் நீர். ஸோ நீருடைய வேதியியல் பெயர் சொல்லுங்கள். நீரோட வேதியியல் பெயர் ஹைட்ரஜன் பெராக்சைடு. என்னது? Hydrogen peroxide. சோடியமும் குளோரினும் இணைந்த ஒரு வேதிப்பொருள் தான் என்ஏசிஎல், உப்பு, சோடியம் குளோரைடு. உப்பை தான் நம்ம என்ன பண்ணுறோம், சமையலுக்கு சாப்பாடுக்கு பயன்படுத்துகிறோம். உப்பு இல்லாதமா ஏதாச்சும் இருக்க முடியுமா? சாப்பாடு ரெடி பண்ண முடியுமா? அடுத்து பாருங்கள், இயற்கை நிறைய காட்டி மஞ்சள். மஞ்சளை பயன்படுத்தி இயற்கை நிறையாட்டி மஞ்சள். நம் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் உப்பு வந்து என்ஏசிஎல் தெரியும். வெங்காயம் நறுக்கிறப்ப நமக்கு என்ன வருது? கண்ணீர் வருது. அது ஒரு வந்து புரோப்பைன் தயால் எஸ் ஆக்சைடு அப்படிங்கிறது வந்து காற்றுலே பரவிடும். இப்போ வெங்காயம் இந்த தூரத்தில் நறுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னா நமக்கு கண்ணீர் எப்படின்னா அது காற்றில் பரவக்கூடியது. நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப முக்கியமான புரோப்பேன் தயால் எஸ் ஆக்சைடு. அடுத்து பாருங்க, முதன்மை ஊட்டச்சத்து என்பிகே அப்படின்னு சொல்லுவாங்க. தாவரத்துக்கு இது முக்கியமாக தேவை. என்னன்னா நைட்ரஜன், பீனா பாஸ்பரஸ், கேனா பொட்டாசியம். ஸோ உரங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, கரிம உரம், கனிம உரம். ஸோ கரிம உரம் அப்படின்னா தாவரங்களும் கிடைக்கிறது என்னது? கரிம உரம். மற்ற மூலத்திலேருந்து கிடைக்கிறது கனிம உரம். ஸோ கெமிஸ்ட்ரி என்ன படிப்பாங்க? ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி அப்படின்னு தான் படிப்பாங்க. ஸோ கரிம உரத்துக்கு பார்த்துக்கிட்டோம்னா மண்புழு உரம், தொழு உரம். கனிம உரத்துக்கு urea, super phosphate, ammonium sulphate, potassium nitrate இதெல்லாம். அடுத்து பாருங்கள், உழவனின் நண்பன் அப்படின்னு அழைக்கப்படுறது மண்புழு. உழவனின் எதிரி அப்படின்னு அழைக்கப்படுறது வெட்டுக்கிளி.
இது பாருங்க, சுண்ணாம்புக்கல், களிமண், ஜிப்சம் ஆகிய தாது உப்புகளை கலந்து அரைப்பதன் மூலம் தான் என்ன தயாரிக்கிறது? சிமெண்ட். நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிமெண்ட் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு வில்லியம் ஆஸ்பிடின். ஓகேவா? சொல்லுங்க, தற்கால அளவுகோல் கண்டுபிடிச்சது யாரு? வில்லியம் பெட்வெல். தற்காலத்தில் நம்ம பயன்படுத்துகிற அளவுகோல், நீளத்தை அளக்கக்கூடிய பயன்படுத்துகிற அளவுகோலை ப கண்டுபிடிச்சது யாரு? வில்லியம். அடுத்து பாருங்க, சிமெண்ட்டு. சிமெண்ட்டை வந்து நம்ம மூணு வகையாக பிரிக்கிறாங்க. எல்லாம் முன்னாடி கேட்ட கேள்வி, இப்போல்லாம் கேட்கறது இல்லை. காரை, கற்காரை, வலுவூட்டப்பட்ட காரை, ஆர்சிசி அப்படின்னு சொல்லுவாங்க. சிமெண்ட்டும் மணலும் நம்ம சேர்ந்து கலவை கலக்கிறோம்ல, அதுக்கு பேர் காரை. சிமெண்ட்டு, மணல், ஜல்லி, காங்கிரீட் போடுறோம்ல, கற்காரை. அது கூட கம்பி சேர்த்தோம்னா வலுவூட்டப்பட்ட காரை. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான, நோட் பண்ணி வச்சுங்க. C A S O four two H two O இது என்னன்னு பார்த்தோம்னா ஜிப்சம். இதோட வேதியியல் பேர் பார்த்தோம்னா கால்சியம் சல்ஃபேட் ஹைட்ரேட், டைஹைட்ரேட் வரும்னு நினைக்கிறேன். டைஹைட்ரேட் ஏன்னா ரெண்டு இருக்குல்ல, two H two O. Magnesium sulphate hydrate, Epsom seven H two O, M G S O four. இது குறித்து வச்சுங்க. மன அழுத்தத்தை குறைக்க பயன்படும் சொன்னால அப்ளிகேஷன் ஓரியன்டாக கேள்வி. இப்போ ஜிப்சத்தோட வேதியியல் பெயர், எப்சத்தோட வேதியியல் பெயர் அப்படிங்கிறத கேட்கறத விட ஜிப்சம் எதுக்கு யூஸ் ஆகுது, எப்சம் எதுக்கு யூஸ் ஆகுது, மன அழுத்தத்தை குறைக்க அமைதிப்படுத்தல் செயல்படுவது எது அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்பாங்க. எது? எப்சம். விவசாயத்தில் தாவரங்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது எப்சம். பாரிசாந்து நிறம் வெள்ளை நிறம். ஓகேவா? பிளாஸ்டர் பாரிஸ் சொல்லுவோம்ல. அடுத்து பாருங்க, பாரிசாந்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு C A S O four half H two O. Hemihydrate, ஹெமினா பாதி. ஓகேவா? அடுத்து பாருங்க, பாரிசாந்து ஜிப்சத்தில் தயாரிக்கிறோம். கரும்பலகை எழுதும் பொருள் பாரிசாந்து. இப்போ நம்ம சுண்ணாம்பு சாக் பீஸ் இருக்குல்ல, அது என்னது? அதான் என்ன? கால்சியம் கார்பனேட் எழுதி வச்சுங்க, சிஏஓ சிஓ த்ரீ. ஓகே தானே? இந்த பாரிசாந்து பாருங்கள், சிலைகள் செய்கிறதுக்கு, அறுவை சிகிச்சையில் எலும்புகளை சரி செய்ய, கட்டுமானத்துறையில் பயன்படுவது பாரிசாந்து. இது ஒரு நல்ல கேள்வி. ஜிப்சம் எந்த நாட்டில் அதிகமாக விளையுது அப்படின்னா France, Paris, Sevres, platinum, iridium இதெல்லாம் ஞாபகம் வருதா? பன்னாட்டு எடை நிறுவனம். ஃபீனால் என்பது என்ன அப்படின்னா ஒரு கார்பாலிக் அமிலம். நோட் பண்ணி வச்சுங்க, C six H five OH ஃபீனாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு.
ஃபீனால் பாருங்கள், மனித தோலில் பட்ட எரிச்சல் ஊட்டும் தன்மை கொண்டது. இது மருத்துவத்துறையில் கிருமி நாசினியாக பயன்படுது. வீடுகளில் கழிவறை சுத்தம் பயன்படுது. நுண்ணுயிரியல் கொள்வது அறுவை சிகிச்சை, கிருமி நாசினி. நம்ம சோப்பு வந்து எதில் தயாரிப்பாங்கன்னா விலங்குகளுடைய கொழுப்புலேருந்து என்ன பண்ணுவாங்க, தயாரிப்பாங்க. இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு கொழுப்பு அல்லது எண்ணெயை சோப்பாக மாற்றுவதற்கு எது பயன்படுது அப்படின்னா sodium hydroxide, N A O H. So K O H அப்படிங்கிறது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. ஓகேவா? சிமெண்டில் ஜிப்சம் சேர்ப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா சீக்கிரமாக கட்டி போகாமல் இருக்கிறதுக்கு. ஓகேவா? இது எப்படி கேள்வி மாற்றி கேட்பாங்க. சிமெண்ட் கெட்டுப்படும் தன்மையை தாமதப்படுத்த என்ன சேர்க்கப்படுகிறது அப்படின்னா என்ன சொல்லணும்? ஜிப்சம். ஸோ சோப்பு தயாரிக்க நம்மளே சோப்பு தயாரிச்சிடலாம் வீட்டிலையே. நீர், தேங்காய் எண்ணெய், என்ஏஓஹெச் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? சோப்பு தயாரிச்சிடலாம். இயற்கை பசைக்கு உதாரணம் ஸ்டார்ஜு. ஓகே, அடுத்து பாருங்கள் நமது சுற்றுச்சூழல். இது ஒரு நல்ல ஒரு பாடம் இது. ஏன் அப்படின்னா என்விரான்மெண்ட் எக்காலஜி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டாபிக். சுற்றுச்சூழல், சூழலியல். பொதுவாக வந்து பார்த்தோம்னா உயிரினங்களை வந்து உற்பத்தியாளர்கள், நுகர்வோர் அப்படின்னு பிரிக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சிருக்கும். தாவரங்கள் தான் யார்? உற்பத்தியாளர்கள். அவங்க தான் தற்சார்பு ஊட்ட ஊட்ட தான் உணவை தானே தான் என்ன பண்ணுவோம், தயாரிச்சுக்கும் ஒளிச்சேர்க்கை மூலியமாக. ஸோ பிளாங்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பிளாங்டன் யா யார் அது? பிளாங்டான் பிளாங்டன் அப்படிங்கிறது யார்? நீரில் வாழ்கிற தற்சார்பு உற்பத்தியாளர். அதுபோல் யூட்ரோஃபிகேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூட்ரோஃபிகேஷன் இது ஒரு முக்கியமான கேள்வி. இது யூட்ரோஃபிகேஷன். ஸோ என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆ யூட்ரோஃபிகேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம நீரில் அதிகமாக பயன்படுத்துகிற உரங்கள், இதனால் என்ன ஆகும்? அதனால் நீங்கள் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள், உற்பத்தியாளர் நமக்கு தெரிஞ்சிருக்கும், தானே உற்பத்தி செய்வது உற்பத்தியாளர். தயாரிக்க முடியாமல் இன்னொருத்தன் சார்ந்திருக்காங்களா, நுகர்வோர், கன்சியூமர் மாதிரி. உற்பத்தியாளர்கள் தற்சார்பு ஊட்டச்ச உயிர்கள் அடைகிறாங்க. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை மூலமாக என்ன பண்ணுது? உணவை தயாரிக்குது. தாவர உண்ணிகள்னால் தாவரத்தை சாப்பிட்றது. ஊன் உண்ணினா சிங்கம், புலி, தவளை இதெல்லாம் மற்ற உயிரினங்களை சாப்பிட்றது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து உண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்றது. காகம், மனிதன், சிதப்பவை, பாக்டீரியா, பூஞ்சைகள். ஓகேவா?
உயிரின சிதைவிற்கு உள்ளாகும், சிதைஞ்சிச்சுன்னா மக்கும் கழிவுகள், சிதையலைன்னா மக்காத கழிவுகள். So three R three R என்பது பார்த்தோம்னா ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள். இப்போ என்ன ஆர் வந்திருக்கு? Five R. ஓகேவா? இது நோட் பண்ணி வச்சுங்க. திட கழிவு மேலாண்மை விதிகள் உருவாக்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி பதினாறு. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அமிலமலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுங்க. அமிலமலை காரணமான வாயுக்கள் N O two S O two. Note பண்ணி வச்சுங்க, N O two S O two. செயற்கை மழையை பெய்ய வைக்கணும் அப்படின்னா வானத்தில் என்ன தூவாங்க? செயற்கை மழை, செயற்கை மழை தெரியாதா? செயற்கை மழை சில்வர் சில்வர் அயோடைடு. என்ன மூலக்கூறு வாய்ப்பாடு? ஏஜிஐயா. இது எவ்வளோ முக்கியமான கேள்வி இது. ஸோ தீப்பெட்டியில் தீக்குச்சி தலையில் என்ன இருக்கும்? அப்போ தீப்பெட்டி தீப்பெட்டியில் சோப்பு பாஸ்பரஸ் எங்கே இருக்கும்? பொட்டாசியம் நீங்கள் சொல்கிறது எங்கே இருக்கும்? எல்லாமே சந்தேகமாகவே இருந்தால் என்ன வருது? தீப்பெட்டி, தீக்குச்சி. பாருங்க, இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் சராசரி க கழிவுகள், நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். ஆவரேஜ் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு அரை கிலோ கழிவு வந்து உருவாக்குறோம். ஒவ்வொரு நாளும் எத்தனை மில்லியன் கிலோ திட கழிவுகள் உற்பத்தி செய்யப்படுதுன்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் கிலோ ஒரு நாளைக்கு. நினச்சி பாருங்க. ஸோ மண்புழு உரம் தயாரிக்க நாற்பது நாள் ஆகும். இது பாருங்கள், அன்றாட வாழ்வில் தாவரங்கள். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி, எக்ஸாமில் கேட்ட கேள்வி இது. தாவரங்கள் வேர்களில் உணவை சேமிப்பது உதாரணம் பீட்ரூட், கேரட். இலைகள் கீரைகள், முட்டைகோஸ், கருவேப்பிலை. மிளகு அப்படிங்கிறது என்னது? மிளகு விதையா பழமா? மிளகு கமெண்ட் பண்ணுங்க. தாவரங்கள் தண்டுகள் உணவுக்கு உருளைக்கிழங்கு, கரும்பு, கருணைக்கிழங்கு. மலர் வாழைப்பூ, காலிஃப்ளவர். உலக அளவில் இது நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. ரேங்க் பார்த்து வச்சுக்கணும். ஸோ மலர்கள் உற்பத்தியில், தேங்காய் உற்பத்தியில் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ உலக அளவில் கனிகள் காய்கள் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னா ரெண்டாவது இடம்.
கனி. இதில் ரெண்டு எழுத்து வருதுல, அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. விட்டமின் சி சத்து குறைவால் வரும் ஸ்கர்வி போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது நெல்லிக்கனி. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இருபது மடங்கு இருக்குது எதை விட? இருமல், சளி, மூச்சுக்குழாய் அலர்ஜியை குணப்படுத்துவது துளசி. ஸோ இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. குப்பை மேனி, துளசி, சோற்றுக்கற்றாழை, வேம்பு, மஞ்சள் இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. தோல் எரிச்சல், குடல் புண்ணை குணப்படுத்த பயன்படுது சோற்றுக்கற்றாழை. கிருமி நாசினியாக தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது வேம்பு. சிறிய காயப்பட்ட இடங்களில் மஞ்சள் என்ன பண்ணுவோம்? தடவுவோம். பாருங்க, நிரப்பும் நார்கள் மெத்தை தயாரிக்க பயன்படுது இலவம். விதைகளின் மேற்புற தூவி நார்கள், இது நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான சணல் உற்பத்தியில் ரொம்ப முக்கியத்துவம். சணல் மேற்கு வங்காளம். சணல் எது? கரும்பு உத்தரப்பிரதேசம். நிலக்கடலை குஜராத். சணல், கரும்பு, நிலக்கடலை. வேற என்ன இருக்கு? நெல். நெல் யார் இது பண்ணா? வெஸ்ட் பெங்கால். தேயிலை அஸ்ஸாம். காப்பி கர்நாடகா. ரப்பர் வந்து ரப்பர் வாசனை திரவியங்கள் கேரளா. சரி, ரைட்டு பாருங்க. இந்த வன்கட்டை மென்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. வன்கட்டை எதுலேருந்து கிடைக்கிது அப்படின்னா பூக்கு தாவரம் அல்லது ஆஞ்சியோஸ்பெர்ம். மென்கட்டைகள் பூக்காத தாவரங்கள். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. வன்கட்டை மென்கட்டை இப்படி டேரக்டாக எழுதி வச்சுக்க. வன்கட்டை ஆஞ்சியோஸ்பெர்ம், மென்கட்டை ஜிம்னோஸ்பெர்ம். பூக்கும் தாவரம், பூவா தாவரம். இது ரொம்ப முக்கியமானது. பட்டுப்புழுக்கள் எந்த இலையை உணவாக உட்கொள்ளுது அப்படின்னா மல்பரி. அதான் மல்பரி பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலையத்துடைய பாக்டீரியாக்கள் வந்து பார்த்தோம்னா நீலை பச்சை பாசி, சூடோமோனாஸ் பாக்டீரியா. இது கேள்விப்பட்டிருக்கீங்க. காட்டாமணக்கில் டீசல் தயாரிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. தாவர உயிரி எரிபொருளாக பயன்படுவது. இப்போ பாருங்க, முடக்குவாதம் எந்த மருந்து எதுலேருந்து இருக்காங்கன்னா பாலக்கீரை.
இயற்கையான கொசு விரட்டி வேம்பு. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம், மாநில மரம். இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருமலையும் மார்பு சளியும் குணப்படுத்துவது வந்து துளசி. அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா பருப்புகள், பயிர் வகைகள். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். மூணாவது பருவத்தில் அந்தளவுக்கு பெருசாக கேள்விகள் இல்லை. ஸோ ஒரு நாளைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஐநூறு கேள்வி நம்ம இதை பார்த்துட்டு திரும்ப நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து நாளைக்கு என்னது டெஸ்ட்டு. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து செவன்த்து எல்லாமே நடக்கும். ஸோ டெலகிராமில் என்ன நடக்கும், இன்றைக்கி டெஸ்ட்டு நடக்கும், பார்த்து வச்சுங்க. அடுத்த வகுப்பில் அடுத்த டாபிக் பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.